முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகா சரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் திருப்போரூர் என்ற ஸ்தலத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் அனுத்தேன் நேர் மொழியால் என தொடங்கும். இத்திருப்புகழிலே அடிகளார் காமம் என்ற நோயை வேரோடு அழித்து குருநாதா உன் புகழ் பாட திருவருள் தரவேணும் ஐயா என்று வேண்டுகிறார். காமம் என்பது மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை. இம்மூவாசைகள் ஒழிந்தாலன்றி இறைவனின் திருவடி சேர முடியாது. ஆகவே அவனுடைய திருவடி சேர திருவருள் புரிய வேணும் ஐயா என்று இங்கே வேண்டுகிறார். வாரீர், நாமும் வேண்டுவோம், வணங்குவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. அனுத்தேன் நேர்மொழியாலே மாமயல் உடைத்தார் போலவும் ஓர் நாள் ஆனதில் அடுத்தே தூதுகள் நூறாறானதும் விடுவார்கள். அழைத்தே வீடினிலேதான் ஏகு நகைத்தே மோடிகள் ஆவார் காதலோடு அடுத்தே மாமுலை மீதே மார்புற அணைவார். பின் குனித்தே பாகிலை ஈவார் பாதியில் கடிப்பார் வாய் இதழ்வாய் நீரானது குடிப்பார் தேனென நானாலீலைகள் புரிவார்கள். குறித்தே மாமயலாலே நீல் பொர் பறிப்பார் ஆதுகள் சூழ்மா பாதக குணத்தார் மாதர்கள் மேலாஷாவிட அருள்வாயே. வனத்தே வேடுவர் மாதாம் ஓர்மினை எடுத்தே தான் வரவே தான் யாவர் வளைத்தே சூழவோர் வாளால் வெல் விரல் வீரா மலர்த்தேன் ஓடையில் ஓர் மானது பிடித்தே நீள் கரவாதாடாழியை மனத்தால் ஏவிய மாமாலானவர் மருகோனே.
சினத்தே சூரர்கள் போராய் மாலவும் எடுத்தே ஓர்வேல் விடு தீராதாரணி திருதோளாயிரு பாதா தாமரை முருகோனே. திருத்தேர் சூழ்மதில் ஏறார் தூபிகள் அடுக்கார் மாளிகை ஏனில் ஏர் உல திருப்போரூர் உரை தேவா தேவர்கள் பெருமாளே. திருப்போரூருரை தேவா தேவர்கள் பெருமாளே. வனத்தே வேடுவர் மாதாம் ஓர்மினை எடுத்தே தான் வரவேதான் யாவர் வளைத்தே சூழவும் ஓர் வாளால் வெளும் விரல் வீரா. மலர்த்தேன் ஓடையில் ஓர் மானதை பிடித்தே நீல்கரவாதாடாழியை மனதாலேவி மாமாலானவர் மருகோனே. சினத்தே சூரர்கள் போராய் மாலம் எடுத்தே ஓர் வேல் விடுதீரா தாரணி திருதோளாயிருபாதா தாம முருகோனே. திருத்தே சூழ்மதில் ஏறார் தூபிகள் அடுக்கார் மாளிகையேனில் ஏர்முல திருப்போரூருரை தேவா தேவர்கள் பெருமாளே. திருப்போரூருரை தேவா தேவர்கள் பெருமாளே. முருகா திருப்பொரூருரை முருகனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். காட்டில் வேடர்குலத்து பெண்ணாகிய மின்னல் கொடி போன்ற வள்ளி நாயகியாரை தேவரீர் கொண்டு போகவும் வேடர்கள் யாவரும் தேவரீரை வளைத்து சூழவும் ஒப்பற்ற வாள் கொண்டு வென்ற பெருமை வாழ்ந்த வேலாயுத தெய்வமே, மலர்களின் தேன் சொட்டி ஓடுகின்ற ஓடையில் ஒரு பெரிய யானையாகிய கஜேந்திரனை பிடித்து கொண்டு நீண்ட முதலையானது போர் செய்ய உள்ளத்தில் கருணை கொண்டு திரு சக்கரத்தை முதலையின் மீது செலுத்தியவர் ஆகிய பெருமைமிக்க திருமாலின் மருகோரே என்று கஜேந்திர மோட்சத்தை இங்கே குறிப்பிடுகிறார். சினத்துடன் போருக்கு வந்த சூரர்கள் மாளும்படியாக ஒப்பற்ற வேலாயுதத்தை உடைத்த அருளிய தீரரே, மாலை அணிந்த திரு தோள்களை உடைய தெய்வமே, தாமரை மலர் போலும் இரு திருவடிகளை உடைய முருகப்பெருமானே, அழகிய தேரும் சூழ்ந்துள்ள மதிலும் அழகு பொருந்திய சிகரங்களும் அடுக்குகள் கொண்ட மாளிகைகளும் நிறைந்த சிறப்புள்ள திருப்போரூர் என்னும் திருத்தலத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் பெருமானே, தேவர்கள் போற்றும் தெய்வமே என்றெல்லாம் இத்திருப்புகழிலே பாடி காமத்திலிருந்து வேரோடு விலகி குருநாதா உன்னுடைய நாமத்தை தினம் தினம் உச்சரிக்க, தினம் தினம் தியானம் செய்ய அருள் புரிய வேணுமையா என்று காமம் என்ற ஆசையை வேரோடு விட்டொழிக்க அருள் புரிய வேணுமையா என்று இங்கே பாடுகின்றார். மிக அற்புதமான திருப்புகழ். திருப்போரூரில் திருக்கோயில் கொண்டு திருவருள் புரியும் முருகப்பெருமானை வேண்டி இங்கே பாடுகின்றார். நாமும் தினம் தினம் முருகப்பெருமானின் திருப்புகழ் பாடி அதன் மூலம் நமது ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக வேரோடு அறுத்து நமது பற்றையெல்லாம் முருகன் மேல் வைத்து அவன் திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரூஹரா.